தினம் நடைபெற்று வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கண்ட்ரோல் யூனிட், அதே போன்று நாலாயிரத்தி இருநூற்றி பனிரெண்டு வாக்கு சீட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், அதே போன்று வாக்கினை சரிபார்க்கக்கூடிய இயந்திரமாக மூவாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகியவை தயார் நிலையில் இருக்கிறது. இந்த இயந்திரங்கள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய பணிகள், அதில் ஏற்கனவே பதிவாகி இருக்கக்கூடிய வாக்குகள் உள்ளிட்டவற்றை அனைத்து கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில இன்றைய தினம் அதை அளிப்பதற்கு அல்லது அடுத்த கட்டமான தேர்தலுக்கு தயார் செய்யக்கூடிய பணிகளை அந்த பெல் நிறுவன பொறியாளர்கள் மூலமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. வாக்குப்பதிவிற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் இப்போதே இருந்தே தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த பணிகள் மும்முரமாக தொடங்கி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.
திருநெல்வேலி வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிட்டங்கியில் எதிர்வரும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பயன்படுத்தப்பட உள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் கண்ட்ரோல் யூனிட் மொத்த எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, பேலட் யூனிட் நாலாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டு மற்றும் விவிபேட் இயந்திரங்கள் மூவாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இயந்திரங்கள் தற்போது தயார் நிலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படியும் சென்னை தலைமை தேர்தல் அலுவலர் மற்றும் அரசு செயலாளர் அவர்களின் அறிவுரையின்படியும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபேட் இந்த இயந்திரங்கள் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் பெங்களூர் என்ற அரசு பொதுத்துறை நிறுவனத்தில் இருந்து ஒன்பது பொறியாளர்களால் முதல் நிலை சரிபார்ப்பு பணியானது முதல் நிலை சரிபார்ப்பு பணியில் ஃபர்ஸ்ட் லெவல் செக்கிங் இன்று நமது மாவட்டத்தில் தொடங்கியுள்ளது. இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிட்டங்கில் தயாராக உள்ள இவிஎம் மிஷின்ஸ் முதல் நிலை சரிபார்ப்பு பணி இந்த ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு ஏழு மணி வரை அது நடக்கும். இப்போ இதில் உள்ள நம்ம அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சி அனைவருக்கும் நம்ம ரிட்டன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாருமே வந்து இந்த முதல் நிலை சரிபார்ப்பு பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக்கணும்னு சொல்லி, ஃபுல் டைம் வர முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு பிரதிநிதியாக ஒவ்வொரு கட்சிக்கும் நீங்கள் ஒரு ஆள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கோம். ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒம்பது மணிக்கு நம்ம இவிஎம் கூட ஓப்பன் பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு உள்ளே ஃபஸ்ட்டு அந்த மெஷின்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய பணி இப்போ நடக்க போகிறது. ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு முதல் ஒரு அரை நாள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் மெஷின்ஸை எடுத்துகிட்டு வந்து control unit, ballot unit, V V PAT எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த பொறியாளர்களால் தரவாக செக் பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாப்பு வேலை செய்தா என்னென்ன வந்து மெஷினோட கண்டிஷன் என்ன தரவை அனலைஸ் பண்ணுவாங்க. அனலைஸ் பண்ணிட்டு ஓகேயான மெஷின்ஸ் நம்மகிட்ட ஓகேன்னு ஸ்டிக்கர் ஒட்டி நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. ஓகே இல்லை சில சில பழுது நீக்கம் பண்ண வேண்டிய மிஷின்ஸ் எல்லாம் தனியாக பிரித்து வச்சுட்டு அதை வந்து நம்ம பெல்லுக்கு அனுப்பி வச்சுருவேன்.